அனைவருக்கும் வணக்கம். இந்த எச்சப்பைய தினேசன் நான் பேசணும் அப்படின்னாலே எனக்கு வந்து பிபி ரைஸ் ஆயிருதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து டார்கெட் பண்ணி அவன் பேசுறது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. அவ்வளோ பிபி வந்து ஏறுது. எப்படி தான் வந்து விசித்ரா தாங்கிட்டு இருக்காங்களோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல சொல்கிறாங்க யாருக்கு வந்து இந்த மாதிரி தகுதி இல்லை டைட்டிலுக்கு அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா விசித்ரா பேரை சொல்லிட்டு என்ன சொல்கிறா அப்படின்னா, இவங்க இவ்வளோ நாள் எப்படி உள்ளே இருந்தாங்கன்னே தெரில, அது அதுக்கப்புறம் தானே இவங்க டைட்டிலுக்குலாம் வந்து சரியா சரியில்லையான்னு சொல்ல முடியும், இவங்க உள்ளே இருக்கவே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க எந்த எஃபெக்ட்டுமே போடல, உள்ளே இருக்க தகுதியே இல்லை, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேமெல்லாம் வந்து ரணகலமாக போயிட்டுருக்கோம், இவங்கெல்லாம் வந்து அடித்து துரத்திட்டு வயசுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது, இவங்களையெல்லாம் அடித்து துரத்திடுவோம் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்சனலாக தாக்கிட்டே இருக்கான். அப்பா அதெல்லாம் எப்படி தான் அவங்க அந்த பிபிஎல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே தெரில. அதுக்கப்புறம் விசித்ராமா வந்து பார்த்தா நக்கலாக ஒன்று சொன்னாங்க, நீ என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கேம் விளாண்டு நல்லா அதை பேசி இதை பேசினாலும் பர்சனலாக நீ நல்லவனாக இருந்தால் தாண்டா உன்னை மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க, நீ பர்சனலாக ஒரு அயோக்கியன்டா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. அவ்வளோ அதான் நம்ம என்ன நினச்சோன்னா, எனக்கு அதை பார்த்துட்டு தான் ஒரு விஷயம் புரியுது, அவன் நம்மளை வாண்டடாகவே வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ட்ரிகர் பண்ணி நம்மளை பேச வைக்கிறான். ஆனால் பேசக்கூடாது அப்படின்னாலும் விசித்ராமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை அப்படியே கொஞ்சம் காம் டவுன் பண்ணி, இன்னைக்கு என்ன தான் வந்து கேம் விளையாடு, என்ன தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணு, என்ன தான் பண்ணு, ஆனால் ஒரு பர்சனாக நீ ஒரு ஜீரோடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பதிலடி செம்மையாக வந்து கொடுத்தாங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.